அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஸோ காலையில் எல்லாத்தையும் திறந்து விட்டேன். அவங்க எல்லாம் மேய்ஞ்சிட்டு உள்ளார போய் உக்காந்துட்டாங்க. இவன் மட்டும் திமிரு பிடிச்சோம். இங்கே பாருங்க, எங்கே உட்காந்து சுற்றிட்டு இருக்கான்ட்டு. ஏ போ போ போ, இங்கே போ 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 போ, உள்ள போ போ போ, உள்ள ஓடு ஓடு ஓடு. பயமாக இருக்குது. இப்படி இப்படி தனியாக இருக்கிறப்ப தான் படாருன்ட்டு யாராச்சும் வந்து அட்டாக் பண்ணிடுறானுங்க. அதுதான் பெரிய பிரச்சனை. எங்கே இருந்துச்சு ஆளை காணோம். எங்கடி போனேன்? ஐயோ, இது இப்படி குளம் போல் காய்ச்சி அளிக்கிறது. அங்கே வரும். நம்ம எங்கிட்டு துரத்தி விட்டா அவ எங்கிட்டு போயிட்டு எங்கிட்டு வரா பாருங்களேன். இவளை பாதுகாக்கிறதே ஒரு பெரிய இவளா இவனான்னு தெரியல. ஐய் வா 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 வா. நம்ம ஒரு பக்கம் போனால் அவ ஒரு பக்கம் ஒரு ஆய் ஓடு. எங்கே போச்சு? இந்த பாரு, உள்ள ஓடு ஓடு, உள்ளார ஹலோ ஹலோப்பா. பாருங்க, ஒருத்தருக்கு உள்ளார போகிறான். நீ வாடி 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 வாடி, உள்ளார வந்துடுடி. ப்ளீஸா செல்லம், எங்கே இருக்கீங்க? ஏதாச்சும் கண்ணுக்கு தான் போயிடுச்சுன்னா பிரச்சனை. குச்சி எடுத்தால் தான் வேலைக்கு ஆகும். சரி, எங்கேயும் போகாதுன்னு ஒரு தைரியம் விட்டுட்டு போவோம். வந்துடும், எங்கே போனாலும் வந்துடுவான். அப்புறம் இன்னைக்கு என்ன பண்ணேன்னா, அந்த ஒரு கோழி ஒரு 6 முட்டை போட்டுருந்துச்சு. அது யார் அந்த முட்டையை போட்டான்னு தெரில. அதுக்கப்புறம் அதான் அவங்க கேட்டை பூட்டி வச்சதுனால அது மறுபடியும் அடையும் உட்காரல, முட்டையும் போடல. கடைசியாக கிடச்சது 6 முட்டை. இந்த ஒரு இன்குபேட்டர் இருந்துச்சு, வாங்கி எல்லாம் கெட்டு போய் சும்மா கிடந்துச்சு. அந்த இன்குபேட்டரில் சும்மா ஒரு பல்பு மாட்டி அந்த பல்பை ஒழுங்காக செட் பண்ணி விட்டு 6 முட்டையை மட்டும் வச்சுட்ருக்கேன். சரி, வர்றது வரட்டுமே, பார்த்துக்கலாம். வெளியே போய் மேய்ஞ்சிட்டு அழகாக வந்து உக்காந்துட்டான் உள்ளார. ஆனால் அவன் மட்டும் குசும் பண்ணிகிட்ருக்கா. என்ன பண்ணுறது ஒன்றும் புரியல.
இங்கிட்டு இருக்கா, இந்த புதருக்குள்ளார இருக்கா. இந்த வா வா வா. கொஞ்சம் அந்த கோழியும் கூட இவங்க கூட தான் சேர்ந்து மேய்ஞ்சிக்கிட்டு இருந்துச்சு. ஆனால் வந்து இப்படி வந்துருச்சு. ஒன்றும் பண்ண முடியல. என்னன்னு தெரியல. சவுக்கா அப்படி ஃபுல்லாக காஞ்சி போச்சு. அட்லீஸ்ட் இந்த கோழிங்க கூட ஏதாச்சும் சேருமா? இந்த கோழி கூட சேராது, கொஞ்சம் டைம் ஆகும். கினி கோழி மட்டும் தான் இங்கே சுற்றிட்டு இருக்கு. மற்றவங்களாம் காணாம். எல்லாம் திண்டு போட்டு படுத்து கிடக்குறாங்க பாருங்க. ஹாயா. கங்கா, இது யார் வீட்டு மாடு? சித்தப்பா வீட்டு மாடு. மாடு அங்கே கட்டி போட்டிருக்காங்க. சரி, இந்த பாரு. எல்லாம் வராங்க டக்கு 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 டக்குன்ட்டு. இதுதான் அந்த பழைய இன்குபேட்ரு. எல்லாம் போயிடுச்சு. எல்லாத்தையும் பிடுங்கி விட்டு ஒரே ஒரு பல்பு மட்டும் மாட்டி முட்டையை வச்சு விட்டேன். வருமா வராதான்னு தெரில. ஹீட் ஆகும்னு நினைக்கிறேன். இல்லாட்டி கொஞ்சம் 15 வாட்ஸ் பல்ப் தான் போட்டிருக்கு. அதனால் கொஞ்சம் ஹீட் ஆகும், கொஞ்சம் டைம் ஆகும், பொறுமையாக தான் ஹீட் ஆகும். சரி பார்ப்போம். இதை வச்சு ஒரு 6 முட்டை இருந்துச்சு, எதுக்கு வேஸ்ட் பண்ணோம் அப்படின்னு சொல்லி போட்டு இப்படி வச்சுருக்கேன். இது கரு கூடுமா கூடாதா அதெல்லாம் தெரில. மேனுவலாக பண்ணிக்கலாம். கரு கூடி குஞ்சு வந்துச்சுன்னா நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லி போட்டு தான் இதில் வச்சுருக்கேன். பார்ப்போம். நம்மளோட இதெல்லாம் ஒரு முயற்சி தானே. இப்போ ஹீட் மட்டும் உள்ளார ஸ்ப்ரெட் ஆகாதான்னு தெரில அந்தளவுக்கு. ஹீட்டு வெளியே இதில் சூடு ஏறுது. இங்கே உள்ளார அப்படின்னா குண்டு பல்பு எப்படியா இருந்தாலும் சூடு ஸ்ப்ரெட் ஆயிரும். அதனால் ஒன்றும் பிரச்சனை இல்லைன்னு நினைக்கிறேன். பார்ப்போம்.